வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல் மாறல் வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு ஆகும் பனைக்கை முக கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி தலற மோதும் துதிக்குமடி அடி அவர்க்கொருவர் கெடுக்கையிடர் நினைக்கில் அவர் குலத்தை முதலறக்களையும் எனக்கோர்த் துணையாகும் தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற ஓடும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் கனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பக்துணையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் உணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் சுரர் வரர்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த சிகையில் விருப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் பகத்துணையதாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற்குலிசன் முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்ததிர ஓடும் துதிக்குமடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் மலர் கமலா கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பனைக்கை முக படக்கரட கஜக் கடவுள் பதத்திடும் நிகழத்து முலை தெரிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கின் அமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகையாறு தெரிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை பருத்த முலை இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு ஆகும் தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதன கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்கையிட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணை ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் இரு கடித்து விழி விழித்தலற மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்துமறு கடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறபை வீசும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும் சுரற்கும் முனி வரக்கு மக பதிக்கும் விரி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் வெறுப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற ஓடும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவ இசைக்குறுகி குகையை இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்துமறு பகத் பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும்மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த கடித்து விழி விழித்தலற மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ முளை தெறிக்க வரமாகும் தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதன மலக்கமல கரத்தின் முனை வளைவாகும் துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்கையிடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் சிறுமி விழிக்கு நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகர் ஆகும் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூறணி அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா